கணித்திற்குரிய சகோதரர்களே சமீபத்தில் நம்முடைய தாய்நாட்டில் இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு இருப்பதை பார்க்கலாம் என்ன பிரச்சனை என்றால் கொல்கத்தாவிலே சமீபத்திலே ஒரு மருத்துவ பெண்மணி கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரம் அதுக்கு அடுத்து மகாராஷ்டிரத்தில் ஏறத்தாழ ஒரு பத்து அல்லது பன்னிரெண்டு வயசு அது போன்ற உள்ள ஒரு சிறுமி கடுமையாக அவங்களும் பாலியல் வன்முறவுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு வாரம் நம்முடைய தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதே போன்று ஒரு பள்ளிக்கு சென்று வருகின்ற ஒரு சிறுமியை அதனுடைய ஆசிரியர்களை பாலியல் வன்புணர்வு செய்த அந்த சம்பவங்கள் இது எல்லாம் இப்பொழுது ஒரு பத்து நாளில் பதினஞ்சு நாளில் என்னமோ சாதாரண ஒரு நிகழ்வு மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கிறது இது வெளிச்சத்துக்கு வந்த நிகழ்வுகள் வெளிச்சத்துக்கு வராத இது போன்ற பாலியல் வன்புணர்வுகள் என்பது கொஞ்ச நெஞ்சம் என்று சொல்லிவிட முடியாது கண்ணை சிமிட்டி திறப்பதற்கு முன்னால் ஏகப்பட்ட தீமைகள் இது போன்ற ஒழுக்க ரீதியான பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கிறது இது ஏதோ போன மாசம் இந்த மாசம் அல்லது போன வாரம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்று நாம் நினைத்தால் அதுவும் தவறு ஏன்னா இந்தியாவை பொறுத்த மட்டில் நிறைய சம்பவங்கள் இப்படி நடந்துகிட்டே இருக்கிறது ஒன்னு ரெண்டு சம்பவம் மட்டும் இல்லை கோயில் கருவறையிலேயே பெண்கள் கற்பழிக்கப்பட்ட சம்பவங்கள் அதே போன்று வேற வேற இடங்கள்ல ட்ரெயின்ல போகும்போது பஸ்ல போகும்போது வீட்டில் தனியா இருக்கின்ற பொழுது பார்க்கு பீச் என்று அந்த இடத்துக்கு போனா அதாவது பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுவதற்கு ஒரு இடம் கூட மிச்சம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா இடத்திலையும் அந்த பெண்களுடைய கற்புகள் சூறையாடப்பட்டு கொண்டே இருக்கிறது இது ஒன்று ரெண்டு சம்பவம் இல்லை உடனே நம்முடைய அரசாங்கங்கள் எல்லாரும் சேர்ந்து போக்சோ சட்டம் சிறுமியை நீ வன்புறவு செய்தால் அல்லது பாலியல் சீண்டுதல் இருந்தால் அடைச்சிருவோம் என்ன நடக்குது இந்த சட்டத்தை கொண்டு வந்தோடன எல்லா கற்பழிப்பும் அடுத்த நாளே நின்றுடுச்சா இந்த சட்டத்தை பார்த்து எல்லாரும் பயந்து இனிமேல் இது போன்ற எந்த தொந்தரவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் நல்ல முடிவு எடுத்துட்டாங்களா இந்த சட்டம் வந்ததற்கு பின்னால்தான் இன்னும் கொடுஞ்செயல்கள் கூடிக்கொண்டே போகிறது என்பதுதான் உண்மை முதல்ல ஒரு மனிதனை திருத்துவதாக இருந்தால் சட்டத்தின் மூலமாக திருத்துவது என்பது கொஞ்சம் தான் ஒழுக்கங்களை மூலமாக மூலமாகத்தான் ஒரு மனுஷன் திருந்த முடியும் அதுதான் அவனுக்கு அடிப்படையிலேயே நல் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும் ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் ஒரு மனிதன் எப்படி வாழணும் என்ன நாகரீகத்தின் அடிப்படையில் வாழணும் என்ன கலாச்சாரத்தின் அடிப்படையில் வாழணும் இதை முதல்ல சொல்லி கொடுக்கணும் அந்த ஒழுக்க கேடு அல்லது எது பாவம் என்பதை சொல்லி கொடுக்காம வெறும் போக்சோ சட்டம் அப்படின்னா நின்னுடுமா ஒண்ணும் நிக்காது அதனாலதான் கூடிக்கிட்டே இருக்கிறது முதல்ல ஒழுக்க ரீதியாக மக்களுக்கு தெளிவான ஒரு போதனை இருக்கணும் ஆனா அந்த போதனைய அரசாங்கங்கள் செய்யறது இல்லை கல்வி நிறுவனங்கள் செய்யறது இல்ல வேற யாருமே இதை பெருசா செய்யறது இல்ல நம்மை போன்ற சின்ன சின்ன ஆட்கள் வேண்டுமானால் செய்துட்டு போறோம் மற்றபடி நீங்கள் யாருமே இது ஒரு பெரிய பிரச்சாரமாக மக்களுக்கு மத்தியில பெரிய பிரச்சார வழியில கொண்டு செல்லக்கூடிய ஒரு மேட்டர் இல்லவே இல்லை ஆனா அதையும் தாண்டி என்ன செய்யறாங்கன்னா இந்த பாலியல் வன்புணர்வு நடப்பதற்கு சாதகமான வேறு சில உபதேசங்களை மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க என்ன கொண்டு போறாங்க ஒரு இன்னைச்சேர்க்கை ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணணுமா பண்ணிட்டு போ பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணணுமா பண்ணிட்டு போ இது வந்து சட்டரீதியாக எந்த தப்பும் இல்லை யாராலும் யாரோடனாலும் போகலாம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அவங்க தனித்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்களா தாராளமா நடந்துக்கிட்டு போ கல்யாணமே இல்லாம கெட்டூ கதர் அத마 நாங்க வாழ போறோமா நல்லா வாழ்ந்திட்டே போ இதெல்லாம் சொல்லி கொடுத்தா பின்ன ஏன் கற்பனைக்க மாட்டான் எதை சொல்கிறோம் எதை பிரச்சாரமாக கொண்டு போகிறோம் அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா நாட்டு மக்களுக்கு நம்ம எதை சொல்லணுமோ அதையெல்லாம் சொல்லணும் அவ வந்து மிக மோசமாக நடப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குதோ எல்லாம் சட்டத்தின் அடிப்படையில் இது சரியில்லை அது சரி இது சரி என்று இப்படியே சொன்ன அதனுடைய விளைவுதான் இது தீமைகளை தீமைகளாக மக்களிடத்தில் சொல்லாமல் என்பது போல மக்கள்கிட்ட காட்டியாச்சுன்னா சரிப்பா செஞ்சுட்டு போவோம் என்ன பிரச்சனை அதனால தான் இந்த தீமையை ஒளிய மாட்டுக்குது கூட்டிக்கிட்டே போறதுக்கு அதுதான் காரணம் இதுல இன்னும் கொடுமை என்ன தெரியுமா சமீபத்தில் ஒரு மாநிலத்தில் ஒரு பெண்ணு கற்பழிக்கப்பட்ட மானபங்கப்படுத்தப்பட்டாச்சு அந்த வழக்கு கோர்ட்டுக்கு போகுது கோர்ட்ல உள்ள நீதிபதிகள் சொல்றாங்க நீ வந்து ஒழுக்கமா நடக்கணும் யார அந்த பொம்பளைய நீ ஒழுக்கமா நடக்கணும் நீ வந்து உன்னுடைய கருப்பை நீ தான் பாதுகாத்துக்கணும் உன்னுடைய இச்சையை தனித்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணுக்கு உபதேசம் எப்ப மானபங்கப்படுத்துறதுங்கிறது அந்த பெண்ணு என்ன செய்வா அந்த பெண்ணு பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறா கடைசி எவன் மானபங்கப்படுத்தினானோ அவன் வெளியே விட்டாச்சு நீ வெளியே போ உனக்கு வந்து எல்லாமே ஜெயில கிடையாது அப்படின்னா அப்ப இதெல்லாம் நாடு எங்க போகுது நீங்க பாருங்க இது சாதாரணமாக ஒரு கோர்ட்டுடைய தீர்ப்பு ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நீதிபதியுடைய கருத்து அப்படின்னு மட்டும் இதை பார்க்க இயலாது இதுதான் பிரச்சாரமாக இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இருக்கிறது இந்த நீதிமன்றம் கூறிய வார்த்தைகள் இந்த நீதிபதி கூறிய வார்த்தைகள் அப்படின்னு இந்த மானபங்க சம்பந்தமாக இந்த வார்த்தைகள் பிரச்சாரமா போகுது எது போக வேண்டுமோ அது போகாம எது தீமையாக இருக்கிறதோ அது மக்கள்கிட்ட போகுது அதனாலதான் இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாம ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே இருக்கிறது மாரபங்க பிரச்சனைகள் பெண்கள் பாலியல் துன்புறுத்துதல் ரெண்டு வயசு பிள்ளைய கூட விட்டு வைக்கல எவ்வளவு பெரிய கொடுமை ரெண்டு பிள்ளை பார்க்கும் போது இந்த சிந்தனையே வருமா குழந்தை எடுத்தால் அந்த குழந்தைய மனசுதான் வரும் மனசனா இருந்தா அந்த குழந்தையை கூட வேறு பார்வையில் பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்ம நாடு சென்று கொண்டு இருக்கிறது என்றால் தண்டனை மட்டும் தாண்டி பிரச்சாரங்கள் வெகுஜன மக்களுக்கு மத்தியில் உள்ள பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக அது கடைபிடிக்கப்பட்டார் எல்லா மக்களிடத்திலையும் இந்த பிரச்சாரத்தை கொண்டு சேர்த்தா தான் ஓரளவுக்கு மனுஷ வெட்கப்பட்டே இது போன்ற தீமையில் இருந்து விலகுவான் அதை விட்டுட்டு எதிர்மறையான பிரச்சாரங்களை கொண்டு போனால் நீ யாரோடு சேர்ந்து வாழலாம் எப்படினாலும் வாழலாம் உன்னுடைய கலாச்சார பத்தி நீ கவலைப்பட தேவையில்லை இதெல்லாம் அவருடைய உரிமை இவருடைய உரிமை என்று தத்துவம் பேசிக்கொண்டே இருந்தால் இது போன்ற தீமைகளை ஒழிக்க முடியாது என்பதை இஸ்லாமும் நமக்கு சொல்லி தருகிறது உலக நடைமுறைகளும் சொல்லி தருகிறது நம்மால் என்பது இது போன்ற பிரச்சாரங்களை அநியாயத்துக்கு எதிரான பிரச்சாரங்களை கையில் எடுப்போம் எல்லா மக்களிடத்திலும் கொண்டு சேர்ப்போம் வல்ல அல்ல நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக வாகுதாவான அஹமதுல்ல இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்